அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம மீல் மேக்கர், அதாவது இந்த பெரிய சோயா சங்க்ஸை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் கிட்டத்தட்ட 1 லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த தண்ணியில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சோயா சங்க்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி பெரிய சோயா சங்க்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட 100 கிராம் சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கிட்டத்தட்ட வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் வந்து இது வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ வந்து அந்த சோயா சங்க்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வரும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் எல்லாமே உப்பு வேறு போட்டாச்சு. அதனால் எல்லாத்தோடு சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா மிதமான சூட்டிலே வச்சு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. பாருங்கள், இந்த சோயா வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் இல்லாமல் இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அகலமான ஃபில்டர் வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த சோயாவை நம்ம அப்படியே வடிகட்டிடலாம். ஃபுல்லாக தண்ணியெல்லாம் இல்லாமல் இது வந்து நல்லா ட்ரைன் ஆகட்டும். தண்ணி வந்து நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து நம்ம பச்சை தண்ணி இது மேலேயே வந்து ஆட் பண்ணிடலாம். சும்மா ஒரு கப் மட்டும் பச்சை தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதோட சூடு வந்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரட்டும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததும் பாருங்கள், கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி தண்ணி எல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துடணும். வெறும் சோயாவை மட்டும் தண்ணி எல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மீல் மேக்கருக்கும் தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மீல் மேக்கர் எல்லாத்தையும் நம்ம தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே வந்து ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். கடாயில் விட்ட எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் வந்து பாருங்கள், ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் அதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். ஒரு தடவை இதை வந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து பாருங்கள், எல்லா மீல் மேக்கரையும் தண்ணி எல்லாம் இல்லாமல் வடிய விட்டு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலே வந்து அந்த மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பவுடர் எல்லாத்தோடு சேர்த்து இந்த சோயா வந்து நல்லா ரோஸ்டாகி வரணும். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயாவது சரியாக இருக்கும். நம்ம வந்து வேக வைக்கும் போதே, சோயா வேக வைக்கும் போது உப்பு போட்டுட்டோம். அதனால் இப்போ தனியாக வந்து நம்ம உப்பு போட வேண்டாம். நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ரோஸ்டாகி வரட்டும் அந்த எண்ணெயிலே அப்படியே.
பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வதக்கியிருக்கோம். கொஞ்சம் கூட அந்த எண்ணெய் பசை இல்லாமல் அந்த மசாலா பாருங்கள் எல்லாத்தோட நல்லா ஒட்டி எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டா போதும், நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம இதை கடைசியாக தான் ஆட் பண்ண போகிறோம். இங்கே வந்து நான் இன்றைக்கி மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டியில் வந்து நம்ம இந்த கிரேவியை பண்ண போகிறோம். அது வந்து கூடுதல் டேஸ்ட்டு தான். இப்போ வந்து மண் சட்டி வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நான் இன்றைக்கி நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதில் பாருங்கள், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் இந்த பிரியாணி இலை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா எண்ணெயிலே வந்து ரெடி ஆகணும். அப்படியே வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அது வந்து எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்காவது இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆகிடுத்து. இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் உள்ளே ஆட் பண்ணிட்டேன். இப்போ அதோடு சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தனால இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும், அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயத்தை வந்து கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு வந்து உப்பை சேர்த்துக்கலாம். மொத்தமாக எவ்வளோ உப்பு தேவையோ கிரேவிக்கு அதை வந்து ஆட் பண்ணிட்டேன். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்துக்கோங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்க்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி தக்காளி பியூரியாக வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி சேர்த்தனால இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். தக்காளி சேர்த்து பாருங்கள், எல்லாமே கொதி வருது. இந்த டைமில் நம்ம வரிசையாக பொடிகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி, கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக வந்து தனியா பொடி, கொஞ்சம் கரம் மசாலாவும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாலாம் சேர்த்தனால இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா இதோட வாசனை போகிற அளவுக்கு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். எல்லா பொடியும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அதோட பச்சை வாசனை போக வந்து கொதிச்சிடுது. இப்போ இதில் வந்து பாருங்கள், நான் இன்றைக்கி நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக புதினா, இதோட கூடவே பாருங்கள், நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக கொத்தமல்லி அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்தனால நல்லா ஒரு தடவை அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டுமே சேர்த்தனால கொஞ்சம் நேரம் இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 1/4 கப்பு கிட்ட நல்ல கெட்டியான புளிக்காத தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தனால இதை வந்து நம்ம உடனே கலந்து விட்டுறணும். டக்குன்னு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சூட்டோடையே நல்லா கலந்துக்கோங்க. தயிரை சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த கிரேவி வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இது வந்து நல்லா கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இந்த கிரேவி வந்து இருக்கட்டும். பாருங்கள், மேலே வந்து அப்படியே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த சோயா சங்க்ஸை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த கிரேவியோட ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா அந்த கிரேவி எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வரணும். கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தோட சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு உப்பு வந்து தேவைப்பட்டால் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பை வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தோம். நல்லா கொதித்து நல்லா அப்படியே சைடெலாம் பாருங்கள், அப்படியே லைட்டாக எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. கன்சிஸ்டன்சியும் வந்து சரியாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி, அதாவது சோயா சங்க்ஸ் கிரேவி அருமையாக ரெடியாக எடுத்து சப்பாத்தி, பூரி, தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.